சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா என்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று என் குழந்தை செவி கொடுத்து கேட்டு தன் வாழ்க்கை நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய துன்பத்திலிருந்து தன்னை காத்து கொள்ளப் போகின்ற உனக்கு பின்னால் ஒரு துரோகம் நடக்கின்றது. அதையும் நான் சொல்கின்ற இந்த கேவலமான ஜென்மம்தான் செய்து கொண்டிருக்கின்றது. இதை என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொண்ட இந்த கேவலமான ஜென்மம் யார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அப்பா எதையும் உன் முன்னால் நீ செய்ய துடிக்கும் நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் வரும்பொழுது உன் பின்னால் நடக்கின்ற சூழ்ச்சிகளையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற கஷ்டங்களையும் என்னவென்று நான் அறிவேன். உன்னோடு எப்பொழுதும் நான் இருந்து உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களையும் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பா எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் உறுதியாக தந்துவிட காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நீ எதற்காக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் அடைய வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ அந்த விஷயத்தை நீ நிச்சயமாக மனம் தளராமல் பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்ற. உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமே சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய காயத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அப்படி என்றால் அதுதான் நீ அனுபவித்திருக்கின்ற இந்த துரோகம். உடனிருந்து கொண்டு செய்வது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். ஒருவரை அழிக்க நினைப்பதும் ஒருவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதோ சர்வ சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை அவ்வளவு சுலபமாக யாரும் செய்துவிட முடியாது. ஒருவருக்கு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு மிகுதியான அளவில் மனதிற்குள் பலம் இருக்க வேண்டும், மன வலிமை அதிகமாக இருக்க வேண்டும். இன்னொருவரை காயப்படுத்துவதும் வேதனைப்படுத்துவதும் தான் ஒருவனுடைய எண்ணம் என்றால் அந்த எண்ணங்களை இவர்கள் சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நிர்மூலமாக்கிவிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் துணிந்து செய்கிறார்கள். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு அத்தனை விஷயங்களிலும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென்று நான் வரும்பொழுது, உனக்கென நான் உன்னை தேடும் பொழுது என் குழந்தை எதையுமே யோசித்து நீ அந்த இடத்தில் கலங்கக்கூடாது. எதையுமே சிந்தித்து என் குழந்தை உன் வாழ்க்கையில் மனம் வருந்தி நிற்கக்கூடாது. எப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை துன்பங்களை கொடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உன் அப்பா நான் நின்றிருக்கின்றேன். உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். ஆனாலும் இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி இன்னமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களைத்தான் கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக இனியும் இதை நாம் கவனிக்காமல் விட்டுவிட முடியாது.
இனியும் இதனை என்னவென்று யோசிக்காமல் நாம் விட்டுவிட முடியாது. நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சில நேரங்களில் நாமாகவே இழுத்து கொண்டு வந்து விடுகின்றோம். இந்த மனிதர்களை உன் அருகில் வைத்து கொண்டிருப்பது உன்னுடைய தவறு என்றால் இவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமைதானே. இவர்களை அருகில் சேர்த்து இருக்க கூடாது. பாவம் இரக்கம் பார்த்து இவர்களை சேர்த்து, ஆனால் அதற்கு ஒரு துளி அளவும் தகுதி இல்லை என்பதனை நிரூபித்துவிட்டு உன் பின்னால் நின்ற உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலும் இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுத்தும் அத்தனையிலும் இருந்து நீ உனக்கான மனநிறைவை முழுமையாக பெறக்கூடிய காலம் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம் வருகிறது என்றால் அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றுகின்ற நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை சரியாக நிறுத்துவதற்கான காலம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனதளவில் நாம் என்னவெல்லாம் நினைக்கிறோம் என்பது, மனதளவில் நாம் எதை பற்றியெல்லாம் யோசிக்கிறோம் என்பது எப்பொழுதும் உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் அப்பா சொல்லக்கூடிய உண்மைகள் நிச்சயமாக உனக்கு வெளிவெட்ட வெளிச்சமாக வேண்டும். சாயப்பா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் இருந்தும் மிக பெரியதொரு திருப்பம் கிடைக்க வேண்டும். இனி எந்த இடத்தில் கலங்கி நின்று கொண்டிருந்தாலும் சரி, அந்த இடத்திலிருந்து உன்னுடைய வெற்றியையும் நீ உறுதி செய்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதுமே நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் ஒரு உண்மையை அடைய வேண்டும் என்று நினைப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக கொடுக்கும் அல்லவா? உனக்கு வேண்டியபடி அற்புதங்களை நடத்தும் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுது இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் சொல்லிவிடுகின்றேன். இந்த ஜென்மத்தையும் நான் உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். என் குழந்தையே, ஒருவருக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தொடர்ச்சியாக பிரச்சனைகள் மட்டுமே வருகிறது என்றால் அவர்களுக்கு முயற்சிகளும் கை கொடுக்காமல், அவர்கள் செய்த எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு கை கொடுக்காமல், எப்பொழுதும் கஷ்டமும் கவலையும் கண்ணீருமாகவே வாழ்க்கை இவர்களை அழைத்துச் செல்கிறது என்றால் நிச்சயமாகவே அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை பற்றி சரியாக நாம் யோசிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை பற்றி நாம் சரியாக சிந்திக்க வேண்டும். நம்மை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து, நமக்கு கிடைப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து அந்த இடத்தில் நின்ற என் குழந்தை, நீ உனக்கான மாற்றத்தை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு விஷயம் நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்கும்போது அதனை நாம் சற்று யோசித்து பார்த்தோமானால் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நம்மை பின்னால் நின்று துரத்துகிறது, ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கை நம்மை பின்னால் நின்று வேதனைப்படுத்துகிறது. நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
நம்மை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை நாம் என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நடத்தும் பொழுது அத்தனையிலும் நின்று நீ எல்லாவற்றையும் முழுமையாக பெறக்கூடிய நேரத்தை கடந்து வந்துவிடக்கூடாது. உனக்கென்று நான் செய்ய நினைப்பதும் உனக்கென்று நான் தர நினைப்பதும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். ஏனென்றால் இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்துகின்ற என்னுடைய அன்பு உனக்கு புரியும் அல்லவா? சாயப்பா உனக்கு எதற்காக இதையெல்லாம் செய்கின்றார் என்பதையும் நிச்சயமாக நீ புரிந்து உனக்கென்று யாரும் இல்லை என்று நீ சொல்லி புலம்பிய நேரங்களில் எல்லாம் அப்பா உனக்கு கை கொடுத்து அப்பா உன்னை இந்த சூழ்நிலையில் எப்பொழுதும் வருந்தாதே என்று நான் சொல்லியிருந்தேன். உனக்கென்று நான் இருக்கும் இந்த தருணங்கள் நீ எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது என்பதில் நான் முழு கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த அப்பா வார்த்தைகளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நின்று நான் உனக்கு தருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் நேரம். எந்த இடத்திலும் எதையும் கைவிடாமல் என் குழந்தை நீ முழு மனதோடு எதையும் பெற்றுக்கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த நேரத்தில் உனக்கென்று நான் தருகின்ற சில விஷயங்கள், இந்த அப்பா உனக்கென்று கொடுக்க நினைக்கின்ற சில விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த ஜென்மம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தொடர்ச்சியாகவே உனக்கு தோல்விகள் வருகின்ற பொழுதெல்லாம் நீ ஒரு நிமிடம் ஆற அமர்ந்து யோசித்திருந்தால் அன்றே கண்டுபிடித்திருப்பாய். இவர்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு உன்னால் பழகி இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட சிந்தனைகளோடு உன்னோடு வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டிருந்த போதும் இப்போது இவையெல்லாம் அவற்றையும் தாண்டி உனக்கு சில விஷயங்கள் மிகப்பெரிய புரிதலை கொடுக்கப் போகின்றது. அதாவது இந்த வாழ்க்கையானது உனக்கு வேறு அதிசயத்தை கொடுக்கப் போகின்றது. சுற்றி இருந்து துரோகத்தை செய்வதை விட உடனிருந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நமக்கு வேண்டும் என்று செய்கின்ற ஒரு துரோகம் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நம்மால் மன்னிக்கவே முடியாத ஒரு துரோகம். நீ சொல்வது ஒவ்வொன்றும் அவர்களுக்கு வேடிக்கையாகத்தான் இருந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை அவர்களுக்கு மிகப்பெரிய வேடிக்கையை தான் காண்பித்திருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. இந்த அப்பா உன் முன்னால் இன்று உனக்கு சொல்லித் தரக்கூடிய ஒவ்வொன்றும் நிச்சயமாக எந்த நிலையிலும் உனக்கான புரிதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு, அல்லது போதும் உன்னை நான் சூழ்ந்து வந்து ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும்போது அந்த இடத்தில் நின்று என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ எதையும் பெற்றுக்கொள்ள தயங்கக்கூடாது. உன்னோடு இந்த அப்பா முன்னின்று செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள், உன்னோடு இந்த அப்பா எதையுமே உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனைக்கும் இந்த துரோகம்தான் காரணமாக இருந்திருக்கின்றது. இது உன் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய நட்பு என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய நட்பு அல்ல. இது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிகப்பெரிய துரோகம்.
உன்னை சுற்றி சுற்றி வந்து உன்னுடைய சூழ்நிலைகளை என்னவென்று தெரிந்து மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் என்றும் என்றும் இந்த சூழ்நிலைகளில் உனக்கு மேலும் மேலும் பேராபத்துகளை விளைவிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்க இவர்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பா எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய புரிதல் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் இத்தனை நாளும் உடனிருந்து கொண்டு உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் மற்றவர்களிடத்தில் சொல்லி உன்னை அவமானப்படுத்துகிறார்கள். அதாவது உன்னுடைய சொந்த வாழ்க்கை, உன் துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்று இதையெல்லாம் நீ வெளிப்படையாக சொல்லும்பொழுது அதையெல்லாம் பயன்படுத்தி உன்னை இவர்களுக்கு கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரம், இந்த நிலை என்னவென்று நாம் உணர வேண்டும். இந்த சூழ்நிலை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு நல்லதை வைத்திருக்கும் என்று சொல்வது போலத்தான் இந்த ஜென்மத்தை அடையாளப்படுத்த அப்பா வந்திருக்கின்றேன். உனக்கு இவர்களை பற்றி எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. ஏனென்றால் இப்படியே இந்த சூழ்நிலையை நாம் விட்டுவிட்டோம் ஆனால் மேலும் மேலும் பல சோதனைகள் உனக்கு வரும். மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு வரும். அப்படியே உன்னுடைய வெற்றிகளும் உனக்கு கிடைக்காமலேயே போய் எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலை உனக்கு வராது. சோதனைகள் பல உன்னை கடந்து வந்து உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். வேதனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு தொடர்கதையாகிவிடும். அப்பாவின் அருளோடு உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் பெற்றுக்கொள்கின்ற பக்குவம் உனக்குள் இருக்காது. உன்னோடு நான் வருகின்றேன். இந்த அப்பாவை என்றென்றும் நீ மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.